இந்த தேசத்தினுடைய அண்ணல் ambethkar அவர்களுடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக தமிழக அரசு அறிவித்து முதல் ஆண்டு இந்த இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு முழுக்க எல்லா இயக்கங்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நாமும் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கோம். இந்த போராட்ட களமாக இருந்தாலும் சரி, தனி மனிதனுடைய வாழ்வாக இருந்தாலும் சரி, அதில் அண்ணல் ambethkar அவர்களை விட்டு கடந்து செல்ல முடியாது. நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா நான் எனக்கு இருக்கக்கூடிய பேச்சு சுதந்திரமாக இருந்தாலும் சரி, அண்ணல் ambethkar அவர்கள் வாங்கி கொடுத்தது. நான் யாருக்கும் அடிமை இல்லை, யாரும் எனக்கு அடிமை இல்லைன்னு சொல்லி கொடுத்தவர். சட்டத்தின் மூலமா எல்லா இடங்களிலும் உன்னுடைய குரலை பதிய செய்யலாம், உன்னுடைய நியாயத்தை வாங்கலாம் அப்படின்றத மக்களுக்கு தீர்க்கமா சொல்லி கொடுத்தவர் அண்ணல் ambethkar அவர்கள். ஆனால் அவர் அந்த சட்டத்தை இயற்றத்துக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாருன்னு மதிமாறன் அண்ணா வந்து கரெக்டாக சொல்லுவார். இந்தியாவில இருந்து அவருக்கு அழைப்பு கொடுக்கல, ஐநால மீட்டிங் நடக்கும்போது அவர் இந்த சட்டத்தை வகுத்து தரத்துக்காக எவ்வளோ போராட்டங்களை அவர் அனுபவிச்சிருக்கிறாரு. அதன் பிறகு இங்க என்னென்னலாம் பகுத்து பிரிச்சு யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றத தெல்ல தெளிவா வகுத்து கொடுத்தவர் தான் அண்ணல் ambethkar. இன்னைக்கு நம்ம இங்க பேசுறோம், எத்தனையோ வழக்குகள் போடப்பட்டாலும் தொடர்ந்து நம்ம களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கோம்னா சட்டத்தின் மூலமா எதிர்கொள்ளலாம் அப்படின்றதுதான். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு அப்படின்றதுதான். ஆனால் இங்க சட்டம் சரியாக செயல்படுதா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. சட்டம் சரியா செயல்படுதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா இன்னைக்கு ஏறத்தாழ இரண்டு மூன்று மாதங்கள் கடந்தும் வேங்கை வயல்ல எனது அன்பு சகோதரர்கள் நீர்த்தொட்டியில கலந்த மலத்துக்கு இன்னும் விடை தெரியல. இன்னும் எத்தனையோ போராட்டங்கள் நடந்துருச்சு, இவன் தான் குற்றவாளின்னு சொல்லியாச்சு. ஆனால் குடிக்கக்கூடிய தண்ணியில மலத்தை கலந்து பார்த்த சமூகம் இங்க இருக்கு இந்த தமிழ்நாட்டுல. உளவுத்துறை நல்லா குறிச்சுக்குங்க, தகவலை சரியா சொல்லுங்க. இந்த சமத்துவ நாள்ல தான் இதை கேட்கிறோம். அண்ணல் ambethkar சொல்லி தந்த சமத்துவத்தை தான் இங்க கேட்கிறோம். என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரன் இருக்கக்கூடிய இடத்துல ஒருத்தன் நீர் தொட்டியில வந்து மலத்தை கலந்திருக்கிறான் அப்படின்னா இதுக்கு சமத்துவம் தேவையில்ல, மனித நேயம்ன்ற ஒண்ணு இருக்கணும் இல்ல. இவன் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சு கூட அண்ணல் ambethkarுக்கு சமத்துவ நாள் கொண்டாடலாம் சொல்லக்கூடிய அரசாங்கம் இன்னும் வரலைங்க, வந்து பார்க்கல. என்னோட தங்கச்சி ஸ்ரீமதி இறந்து போனா அதுக்காக ஒரு விசாரணை இன்னைக்கு வரைக்கும் என்ன சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்கீங்க? சட்டங்கள் வந்து இருட்டடிப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா சொல்லிட்டு போனார், வக்கீல்கள் வாதம் விலக்கு அப்படின்னு சொல்லி, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல்கள் வாதம் விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஏழ்மையானவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் என்னை போன்ற சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் சட்டம் இன்னும் இருட்டாதான் இருக்கு, எந்த கதவும் திறக்கல. இதே தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் சந்திச்சு அடுத்த கழக ஆட்சி வரும்போது உங்களை போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளும் தம்பி எல்லாமே வாபஸ் வாங்கப்படும் போது அண்ணன் எல்லா இடமும் தமிழ்நாடு முழுக்க நாங்க பிரச்சாரம் செய்யறோன்ற வாக்குறுதியோட திரும்பி வந்தோம். எல்லா வழக்குகளையும் திரும்ப வாங்கிடுச்சு அந்த அரசாங்கம். காவேரிக்காக போடப்பட்ட வழக்குகள் அப்பவே வாங்கிட்டோம்னு எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போதே சொன்னாங்க. எல்லா இங்க இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் மேல இருக்கக்கூடிய காவேரிக்கு இன்னும் பெண்டிங்ல தான் வச்சிருக்காங்க, இன்னும் எந்த வழக்குகளையும் வாபஸ் வாங்கல. அந்த மாதிரி சமத்துவங்கள் வார்த்தைகள்லையும் அரசாங்கத்தினுடைய ஏட்டுலையும் தான் இருக்குதே தவிர கடைகோடியில இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்கும் வந்து சேரலைங்க. முதல்வர் அவர்களே, உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு வரோம். இங்க மக்களுக்காக போராடக்கூடியவனுக்கே இந்த ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொன்னா, சாதாரணமான அடிப்படையில் இருக்கக்கூடியவனுக்கு என்ன இங்க ambedkar வகுத்தக்கூடிய சட்டம் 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 சொல்லிக்கிட்டு தானடா இருக்கும் கடைசி வரைக்கும். என்ன தெரிஞ்சிருச்சு? அப்ப சட்டமே தெரியாதவன், சாலையோரத்துல இருக்கிறவன் இன்னைக்கு எத்தனை இடங்கள்ல கடைகளையும் சாலையோரத்துல இருக்கக்கூடிய மக்களும் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஆட்சியில இருந்த போல இந்த ஆட்சியில இருக்காதுன்னு சொன்னீங்க. விடியலுக்கான ஒரு ஆட்சின்னு எதிர்பார்த்தோம். உங்களுடைய ஆட்சிகளை நாங்க குறை சொல்ல வரல. அடக்குமுறைக்கு மக்களை ஆளாக்காதீங்க, சட்டத்தை தவறா பயன்படுத்தாதீங்கன்னு சொல்றோம். அந்த பக்கம் பார்த்தா மத்திய அரசாங்கம் என்னென்னலாம் பண்ணணுமோ இன்னைக்கு ஃபுல்லா ஜி ஸ்கொயரு அது இதுன்னு ஃபுல் ரைடு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே இல்லாதப்பவும் கோவால ஒரு ஆட்சியை மாற்றம் கொண்டு வந்தாங்க, கர்நாடகத்துல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டுல இன்னைக்கு பண்ணணுன்றதுக்கான சிறப்பான எல்லா வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனா அஞ்சு பேர் தான் எம்எல்ஏ இருக்கான். அவனை வச்சுக்கிட்டு மத்திய அரசாங்கம் அழகா காய் நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கான். ராகுல் காந்தியை உள்ளவே வரவிடக்கூடாது அப்படின்றதுல எல்லா புள்ளி விவரங்கிற விவரங்களையும் யார் கொடுத்தாலும் அவர்களுக்கு இங்க வந்து சிறைவாசம் தான். சிறைவாசம், உடனே வழக்கு போடு, உடனே கைது செய், உடனே எல்லா சட்டங்களையும் அவன் மேல போடு, உடனே துன்புறுத்து, அந்த மாதிரி எல்லா வழக்குகளும். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சகோதரர் கவுஸ் வீட்டுல ஹிட் லிஸ்ட்ல இருக்கீங்க, ராத்திரி ஒரு மணிக்கா பன்னெண்டு மணிக்கு பெண்கள் குழந்தைகள் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நோன்பு வச்சுக்கிட்டு, நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தினந்தோறும் காவல்துறையினுடைய அடக்குமுறை. காவல்துறை யாருக்காக செயல்படுது? தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு.
இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் தீவிரவாதிகளா? சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பாதிக்கப்பட்டவனுக்கு நியாயம் கேட்டு எங்க சொந்த செலவுல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை போட்டிருக்காரு பாருங்க. இந்த தகுதியும் இந்த தகுதியும் தரமும் எவனுக்கு இருக்கு? இங்க கூடிய ஆண்டவனுக்கும் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவனுக்குமே சவாலாவே கேட்கிறோம். மின்சாரம் திருடாத கூட்டத்தை தான் நாங்க நடத்துறோம்னு சொல்லுங்க அன்பு சகோதரர்களே, நாங்க வரோம். ரெண்டாயிரத்தி பத்துலயே நான் கூட்டம் நடத்தினேன் புதுப்பேட்டையில. அண்ணா சவுந்தரன் இப்பதான் சொல்றேன், அந்த கூட்டத்துக்கு நானும் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. மின்சார திருடாத முதல் கூட்டம் அப்படின்ற தலைப்புல டிராபிக் ராமசாமி அவர்களை பேச வச்சு இப்ப ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாரு, அவரை ஒருங்கிணைப்பாளரா வச்சு நடத்தினேன். ரெண்டாயிரத்தி பத்துல பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாங்க நடத்தினோம். நாங்க எதை இப்போ வந்தவர்கள் இல்லை. தொடர்ந்து எதை எங்க போனாலும் மக்களுக்கு விரோதமான போக்குல தான் தொடர்ந்து அரசாங்கம் சட்டம் பாஞ்சிக்கிட்டே இருக்கு மக்கள் மேல. தயவு செஞ்சு அண்ணல் ambedkar அவர்கள் வகுத்து கொடுத்த சட்டம் இங்க இருக்கக்கூடிய ஏழை எளியவனுக்கு, நிரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடி, எல்லா மோடிக்கும் திறக்கக்கூடிய சட்ட கதவுகள் ஏன் இங்க இருக்கக்கூடிய கவுசுக்கும் சவுந்தரனுக்கும் திறக்கல? மாற்று மாற்றுத்திறனாளிகளுக்காக எத்தனையோ போராட்டம் போன கடந்த ஆண்டுல அவங்களோட நானும் போராட்டத்துல கலந்துகிட்ட, டிபிஐ முன்னாடி நடந்த சாலை மறியல் போராட்டத்துல நானுமே கலந்துகிட்ட ஒருத்தன் தான். மாற்றுத்திறனாளிகள்னு கூட பார்க்காம கொடூரமா அவங்களெல்லாம் கைது செஞ்சு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஊன்றுகோலெல்லாம் புடுங்கிட்டு அவங்களெல்லாம் கண்டு குண்டு கட்டா தூக்கி ஒரு குடிகாரனை கொண்டு போய் போடுற மாதிரி, ஒரு ரவுடி பயலை கொண்டு போய் கைது செய்யற மாதிரி கைது செஞ்ச இயக்கங்கள் தான் கடந்த ஆட்சியில. இந்த ஆட்சியில என்ன மாற்றங்கள் வந்துருச்சா? மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்த காசை கூட கொடுக்க முடியல, அது அப்படியே திருப்பியும் அனுப்பியாச்சு. எவ்வளவு கோடி தலைவர்? பத்து கோடி ரூபாய். மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்த காசை அவங்களுக்கான நலவாரியம் கூட அதை பயன்படுத்தல, திரும்ப போயிடுச்சு. அதற்கான சரியான கட்டமைப்புகள் இல்லை. வக்பு வாரியத்தில் என்ன நடக்குது? எல்லா இடங்களிலுமே உங்களுடைய சட்டங்கள், என்னோட இடம்னு போய் கேட்டா இன்னைக்கு அப்படி இருக்கு. சட்டம் ambedkar வகுத்து கொடுத்த சட்டம் எல்லா இந்திய குடிமகனுக்கும் சமமானது அப்படின்றத நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். இது ஜனநாயக நாடு அப்படின்றத நம்பிக்கிட்டு இருக்கோம். நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆட்சி விடியலுக்கான ஆட்சின்றதையும் நாங்க நம்புறோம். தயவு செஞ்சு எங்களுக்கான சட்டத்தை சட்டப்படி செஞ்சு கொடுங்க. நாங்க உங்களை எதுவுமே கேட்கல. எங்களுக்கானது அரசாங்கம் என்ன மக்களுக்காக ஆணையிடுதோ அதை ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கான சட்டத்தை நியாயமான வழியில் சட்ட ரீதியாக நாங்கள் அணுகும் போது எங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்காமல் எங்களுக்கான கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த போராட்டம், இந்த பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை போல இன்னும் அம்பேத்கருக்காக பேசக்கூடிய எத்தனையோ பேர், தம்பி லயோலா மணி இருக்காங்க, அண்ணன் மா மதிமாறன் அண்ணன் இருக்காங்க, எவ்வளோ இருக்கு. ஆனால் இந்த விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கும் இங்க வந்து ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. அன்பு சகோதரர்களே, தொடர்ந்து இதை போல கூட்டங்கள் நீங்க நடத்தணும். அதுக்கான கூட்டங்கள்ல எல்லாம் நான் கலந்துக்கணுன்ற ஒரு விருப்பத்தோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.